அறிவுகட்ட நாய்ங்க இங்க கொண்டாந்து உட்காரும் நாய்ங்க.
ஆமா போ. வாய் காலு கையி நாக்கு பாரு எப்படி வாய் திறந்து பாரு, வாயே மூடி வாய் திறந்து.
பூமியில் காலடி கூட வைக்காத ஒரு உயிர் வேப்ப மரத்தின் அடியில் கிடந்த கோர சம்பவம். சாக்கை எடுத்து பார்க்க பார்க்க காத்திருந்த அதிர்ச்சி.
வாய் குடி நீ மூடு. ஏய், எடுத்துவே இரு, பாவம்.
வீடு கட்டி கொண்டிருந்தவர்கள் ஒரு நிமிடம் பதறிப்போன திக் திக் நொடிகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த பேளுக்குறிச்சி பகுதியில் உள்ள க வெள்ளாளப்பட்டி என்ற இடத்தில் வீடு கட்டும் பணி நடைபெற்றுள்ளது. அப்போது பணியாளர்கள் வீடு கட்டும் பணிக்கு வந்தபோது மணல் அள்ளும் போது அங்கு ஓர் அதிர்ச்சி செயலை கண்ணெதிரே கண்டுள்ளனர். ஆம், பூமியில் காலடி கூட வைக்காத ஒரு உயிர் அங்கு உயிர் பிரிந்து கிடந்துள்ளது. இதை பார்த்ததும் அவர்கள் பதறிப்போய் காவல்துறையினருக்கு தகவலும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அமாவாசை தினமான அன்று யாரேனும் மர்ம செயல்களில் ஈடுபட்டார்களா என்பது குறித்து தற்போது போலீசார் தீவிரமாக விசாரணையும் செய்து வருகின்றனர். இந்த ஒரு சம்பவம் தற்போது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.